Koo Koo T V.
ஒரு கிராமத்துல போலா என்கிற ஒரு பையன் ஒரு சின்ன கடையில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அந்த கடை முதலாளி ரொம்ப கஞ்சன். அந்த ஆள் எப்பவுமே லாபத்தை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டே இருப்பான்.
அடடடடடே, இனி என்ன பண்ற? சரியா பாத்துக்கோ, சர்க்கரை ஜாஸ்தியா போட்டுட்ட. எடு, ஜாஸ்தியா போட்ட சர்க்கரையை எடு.
அட என்ன சேட்டு, கொஞ்சம் தானே அவன் போட்டான்.
கொஞ்சமா போட்டாலும் அது எனக்கு தானே நஷ்டம். டேய் போலா, ஒழுங்கா வேலை செய்ய கத்துக்கோ, இல்லனா நீ வெளியில போயிடுவ.
பாவம் போலா ரொம்ப நல்லவனா இருந்தான். ஆனா முதலாளி சொல்றத கேட்க வேண்டியதா போச்சு. கிராமத்துல இருக்கிறவங்க கஷ்டப்படுறத அவனால பாத்துக்கிட்டு இருக்க முடியல. ஆனா அவனால ஒன்னும் பண்ண முடியல. முதலாளிக்கும் கிராமத்துல இருக்கிற மக்களுக்கும் தினமும் சண்டை நடந்துகிட்டே இருக்கும்.
இங்க பாருங்க சேட்டு, இந்த அரிசியோட விலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
ஜாஸ்தியா இருக்கா? இத கம்மி விலைக்கு கொடுத்தா நான் சும்மாவே உங்களுக்கு அரிசி கொடுக்கலாம்.
என்ன லாலா சேட்டு, பக்கத்து கிராமத்துல இருக்கிற ஒரு கடையில இதே அரிசி கிலோ பத்து ரூபான்னு விக்கிறாங்க. ஆனா நீங்க பன்னெண்டு ரூபாய்க்கு விக்கிறீங்க.
அப்ப நீ பக்கத்து ஊருக்கே போய் வாங்கிக்கலாம் இல்ல? உங்களுக்காக நான் இந்த கிராமத்துக்கு எல்லா பொருட்களையும் கொண்டு வந்து ஒரே இடத்துல வச்சா நீங்க என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. உனக்கு வேணும்னா வாங்கிக்கோ, வேணான்னா கிளம்பு. உனக்கு என்ன வேணும்?
சாக்லேட்.
எந்த சாக்லேட்?
அதோ அந்த சாக்லேட் நீல கலர்ல இருக்கே.
ஒரு ரூபா கொடு.
ஒரு ரூபாவா? அவ்வளோ பணம் என்கிட்ட இல்லையே.
பணம் இல்லைன்னா சாக்லேட் வாங்கறதுக்கு நீ எப்படி இங்க வந்த?
தாத்தா, எனக்காக அந்த சாக்லேட் நீங்க கொடுக்கலாம்ல?
சாக்லேட்டும் இல்ல கீக்லேட்டும் இல்ல, முதல்ல இங்க இருந்து போ. பிச்சை கேட்கறதுக்கு காலங்காத்தாலேயே வந்துருவானுங்க. என்ன என் தலையெழுத்து.
அந்த பையன் அழுதுகிட்டே போறத பார்த்து போலா ரொம்ப வருத்தப்பட்டான்.
சேட்டு, நீங்க அவனுக்கு அந்த சாக்லேட்டை கொடுங்க. நீங்க அந்த பணத்தை என்னுடைய சம்பளத்திலிருந்து புடிச்சுக்கங்க.
போலா, உனக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருக்கா? அந்த பையனுக்கு நீ சாக்லேட் ஏன் கொடுக்கணும்னு நினைக்கிற?
சேட்டு, உங்களுக்கு இதனால பைசா கிடைச்சதில்ல. நான் இப்பவே வரேன்.
டேய் டேய், என் பேச்ச கேள்றா.
அதோ அங்க இருக்கான். இந்தா, நீ கேட்ட சாக்லேட் எடுத்துக்கோ.
கடவுள், கடவுள், வணக்கம் கடவுள்.
போலா, நீ ரொம்ப நல்லவன். நீ அந்த சின்ன பையனோட ஆசைய நிறைவேத்திருக்க. உன்னுடைய சம்பளத்திலிருந்து அவனுக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்திருக்க. உன்னுடைய மனசு ரொம்ப நல்லது. நீ உண்மையிலேயே ரொம்ப அப்பாவி. நீ என்ன ரொம்ப சந்தோஷப்படுத்திட்ட. கேளு, உனக்கு என்ன வரம் வேணும்?
ரொம்ப சந்தோஷம் கடவுளே. ஆனா நான் என்ன கேட்பேன்? நீங்க எனக்கு முன்னாடியே எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்கல்ல, என்கிட்ட எல்லாமே இருக்கு.
ஹா, உனக்கு கொஞ்சம் கூட பேராசையே இல்ல. ஆனா உனக்கு எந்த வரமும் கொடுக்காம நான் இங்கிருந்து போக முடியாது.
கடவுளே, நீங்க அந்த மாதிரி நினைச்சா எனக்கு ஏதாவது வரத்தை கொடுத்துட்டு போங்க, அத நான் ஏத்துக்கிறேன்.
இந்தா போலா,
இது என்ன கடவுளே?
இது மாயா ஆட்டுக்கல். இதுகிட்ட நீ எது கேட்டாலும் அது உடனே உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும். உன்னுடைய ஆசை எல்லாத்தையும் அது நிறைவேத்தும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாயா ஆட்டுக்கல் உன்னுடைய பேச்ச மட்டும்தான் கேட்கும். வேற யார் பேச்சையும் கேட்காது. வேற யாராவது இந்த ஆட்டுக்கல் கிட்ட கேட்டா அதனுடைய விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும்.
நன்றி கடவுளே. நந்தா, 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 பாரு நான் என்ன கொண்டு வந்திருக்கிறேன்னு.
அட, என்னங்க இது?
இது மாயா ஆட்டுக்கல். நமக்கு சாப்பிடுறதுக்கு என்ன வேணும்னு கேட்டாலும் இது உடனே கொண்டு வந்து கொடுக்கும்.
உண்மையதான் சொல்றீங்களா?
ஆ, உனக்கு நம்பிக்கை வரலன்னா இப்ப பாரு. மாயா ஆட்டுக்கல், எனக்கு பருப்பு வேணும்.
ஆட்டுக்கல்லிலிருந்து பருப்பு வெளியில வந்த உடனே போலாவும் அவனுடைய மனைவியும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
என்னங்க, அத நிறுத்துங்க.
அடடடடட, நில்லு நில்லு ஆட்டுக்கல், நில்லு.
இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. ஆனா இவ்ளோ பருப்ப வச்சு நாம என்னங்க பண்ண முடியும் சொல்லுங்க? என்னங்க, ஒரு வேலை செய்யலாமா? கொஞ்சம் பருப்ப நாம வச்சுக்கிட்டு மீதி பருப்ப கொண்டு போய் நீங்க யாருக்காவது வித்துருங்க. அதனால நமக்கு கொஞ்சம் பணமாவது கிடைக்கும்ல.
ஆஹா, இது நல்ல யோசனை.
போலா அண்ண, அந்த பருப்பை நீ விக்க போறியா?
ஆ ஆமாங்க,
எவ்வளவுக்கு விக்க போறீங்க?
ஒரு கிலோ ஒரு ரூபா.
அவ்வளவுதானா? அப்போ எனக்கு பத்து கிலோ பருப்பு கொடு.
இதே மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்து போலா பலவிதமான சாப்பிடுற பொருட்களை எடுத்தான். அத எல்லாத்தையும் அவன் வீட்டு முன்னாடியே ஒரு சின்ன கடைய போட்டு அதுல விற்க ஆரம்பிச்சான்.
அப்போ அவனுடைய பழைய எஜமானுடைய கடை மூடுற நிலைமைக்கு ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் போலா வச்ச புது கடை தான்.
புரியலையே, போலாவுக்கு புது கடை வைக்கிறதுக்கு இவ்வளோ பணம் எங்கேருந்து கிடைச்சது? அவ்வளோ கம்மி விலைக்கு எப்படி விக்கிறான் அவன்? ஏதோ மோசம் இங்க நடந்துகிட்டு இருக்கு, எனக்கு சுத்தமா புரியல. ம் ஆனா எப்படியாவது இந்த ரகசியத்தை ம் நான் கண்டுபிடிச்சே தீரணும். அது எப்படின்றது யோசிக்கிறேன். அட, இது ரொம்ப அதிசயமா இருக்கு. இது உண்மையிலேயே மாயா ஆட்டுக்கள் தான். இப்ப நான் ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும். இவ்ளோ நல்ல மாயா ஆட்டுக்கல்ல நான் எப்படி போலாகிட்டயே விட்டுடுவேன்?
நல்ல இருட்டா இருக்கிற சமயமா பார்த்து அந்த வியாபாரி வந்து போலாவுடைய ஆட்டுக்கல்ல திருடிட்டு போயிட்டான்.
மொத்தத்துல இந்த மாயா ஆட்டுக்கல் எனக்கு கிடைச்சிடுச்சு. <laughs> இனி நான் ரொம்ப பெரிய பணக்காரனாக போறேன். ஆனா இதை எப்படி உபயோகிக்கிறது? ஆ, போலா சொல்ற பேச்சை இது கேக்குதில்ல. மாயா ஆட்டுக்கல், எனக்கு அரிசி கொடு. அட முட்டாள் ஆட்டுக்கல், நான் கேட்டது அரிசி, மண் இல்ல. நில்லு, அட நில்லு.
மாயா ஆட்டுக்கள் போலாவுடைய பேச்சு தான் கேக்கும். அந்த விஷயம் இந்த வியாபாரிக்கு தெரியாது. வியாபாரி வீட்ல மண்ணு சேர்ந்து போய்கிட்டே இருக்கு. அத பார்த்து வியாபாரி ரொம்ப பயந்துட்டான். இப்போ வீடு முழுசாவும் மண்ணா ஆயிடுச்சு.
அடே அட அட நில்லு நில்லு நில்லு, என்னது இது? வீடு முழுசா மண்ணாயிடுச்சு.
இந்த மாதிரி பேராசப்பட்ட வியாபாரி அந்த மண்ணுக்குள்ளேயே புதைஞ்சிட்டான். மறுநாள் அந்த மாயா ஆட்டுக்கள் மறுபடியும் போலா வீட்டுக்கே வந்து சேர்ந்துடுச்சு. அதுக்கப்புறம் போலாவுக்கு எந்த பொருளும் தேவைப்படல. நல்லவங்களுக்கு எப்பவுமே நல்லதுதான் நடக்கும். என்ன சொல்றீங்க நண்பர்களே?
ஹாய், நான் தான் ஷைனி. என்ன இந்த மாதிரி நீங்க பார்க்கணும்னா இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
Koo Koo T V.